இன்னைக்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, ஒரு சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற தகுதியை பெற அந்த கட்சி எத்தனை சதவீத இடங்களை பெற்றிருக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ இருபது சதவீதம், ஆப்ஷன் பி இருபத்தி ஐந்து சதவீதம், ஆப்ஷன் சி பத்து சதவீதம், ஆப்ஷன் டி பதினைந்து சதவீதம். ஒரு சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற தகுதியை பெற அந்த கட்சி எத்தனை சதவீத இடங்களை பெற்றிருக்க வேண்டும்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ இருபது சதவீதம். இரண்டாவது கேள்வி, எதிர்பாராத நிதி செலவுகளுக்கான வைப்பு தொகைக்கு பொறுப்பு வகிப்பவர் யார்? ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி பிரதமர், ஆப்ஷன் சி நிதி அமைச்சர், ஆப்ஷன் டி ஆர்பிஐ கவர்னர். எதிர்பாராத நிதி செலவுகளுக்கான வைப்பு தொகைக்கு பொறுப்பு வகிப்பவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் மக்களவைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் இடங்களில் எண்ணிக்கை எவ்வளவு? ஆப்ஷன் ஏ ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டு, ஆப்ஷன் பி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு, ஆப்ஷன் சி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆப்ஷன் டி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு. இந்தியாவில் மக்களவைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் இடங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டு. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மந்திரி குழு யாருக்கு பொறுப்பாக இருக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ இந்திய குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி பிரதம மந்திரி, ஆப்ஷன் சி பாராளுமன்றம், ஆப்ஷன் டி லோக்சபா. மந்திரி குழு யாருக்கு பொறுப்பாக இருக்க வேண்டும்? சரியான விடை ஆப்ஷன் டி லோக்சபா.